Nayanthara Vignesh Sivan இவங்களுடைய காதல் மற்றும் திருமணம் பற்றிய ஒரு ஆவணப்படம் Netflix இல் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்குதுங்க. இந்த படம் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குது. அதாவது Dhanush க்கும் Nayanthara வுக்கும் இடையே மிகப்பெரிய அளவில் மோதலையும் ஏற்படுத்தியிருக்குது. இந்த மோதலுக்கான காரணம் என்ன, இந்த மோதல் எங்கிருந்து ஆரம்பிச்சிச்சு போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்க போகிறோம். அதுலேயும் முக்கியமாக நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது, Nayanthara Dhanush வீட்டு பக்கத்திலேயே ஒரு வீடு வாங்கியிருக்காங்க. இந்த இடத்துல இருந்து தான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதா பலரும் தெரிவிக்கிறாங்க. இன்னைக்கு Nayanthara வாங்கியிருக்கக்கூடிய வீடையும் Dhanush ஓட வீடையும் நாங்கள் நேராக போய் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்ற தகவலையும் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் Nayanthara வோட வீட்டையும் Dhanush ஓட வீட்டையும் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய boysgarden தாங்க. இந்த boysgarden அப்படின்றது மிகப்பெரிய செல்வந்தர்கள் வசிக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு விஐபி ஏரியாங்க. இந்த ஏரியாவில் தான் முன்னாள் முதல்வர் Jayalalitha அவங்களுடைய வீடு, superstar Rajinikanth அவங்களோட வீடு மற்றும் பல செல்வந்தர்கள் வாழக்கூடிய இந்த ஏரியாவில் 3 ஆண்டுகளுக்கு முன்பாக Dhanush அவங்க ஒரு வீடு கட்டி முடித்தாங்க. அந்த வீட்டோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 150 கோடி மேலே சொல்கிறாங்க. அந்த வீட்டுக்கு அருகாமையிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ Nayanthara வும் ஒரு வீடு வாங்கியிருக்காங்க. அதுவும் VigneshShivan பேரால வாங்கியிருக்கிறாங்க. இந்த இடத்துல Nayanthara வீடு வாங்கி கட்டினதுனால Dhanush க்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் VigneshShivan அவருடைய பெயரால இந்த இடத்துல Nayanthara வீடு வாங்கியிருக்காங்க. VigneshShivan அவர்கள் பார்த்தீங்கன்னா Dhanush ஓட வேலையில்லா பட்டதாரி அப்படின்ற படத்துல Dhanush ஓட ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் துணை நடிகராக நடிச்சிருப்பாரு. அது மாதிரி ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் Dhanush ஓட நடிச்சிருந்த VigneshShivan அவர்கள்ட்ட இயக்குனர் ஆகணும் அப்படின்ற கனவுல அவர் ஒரு கதையை பல ஹீரோக்கள்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்காருங்க. அந்த வகையில் இவர் நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட தன்னோட கதையை சொல்லியிருக்காரு. இவர் கதையை சொல்லி பல ஆண்டுகள் கழித்து, அதாவது ஒரு 4-5 ஆண்டுகள் கழித்து விஜய் சேதுபதியை மறுபடியும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அந்த டைமில் விஜய் சேதுபதி Vignesh சிவன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, நீ சொன்ன கதையை எடுத்துட்டியா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு இன்னும் நான் எடுக்கலைங்க, ஆள் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு Vignesh சிவன் சொல்லவே, நீ ஒன்றும் வருத்தப்படாத, அந்த படத்தில் நானே நடிக்கிறேன் அப்படின்னு விஜய் சேதுபதி வாக்கு கொடுத்துருக்காருங்க. இவர் வாக்கு கொடுத்த பிறகு VigneshShivan அவர்கள் தன்னோட படத்துக்கான ப்ரொடியூசரை தேடி இருக்காரு. ஏற்கனவே விஐபி படத்தில் Dhanush ஓட சேர்ந்து நடித்த நட்பு இருந்ததுனால Dhanush உம் வந்து படங்களை தயாரிச்சுக்கிட்டு வந்ததுனால Dhanush ஐ போய் நேராக அணுகியிருக்காரு. விஜய் சேதுபதி இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டத்தை கேட்ட Dhanush அவர்கள் இந்த படத்தையும் தயாரிக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Dhanush ஓட வீட்டை பார்த்துருவோங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடு தாங்க போயஸ் கார்டனில் Dhanush அவங்க புதுசாக கட்டின வீடு. 3 ஆண்டுகள் ஆச்சு இந்த வீடு கட்டி முடிச்சு. இந்த வீடு கட்ட ஆரம்பிச்சப்ப ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் Dhanush உம் ஒன்றா இருந்தாங்க. அவங்க 2 பேரோட பிளான்ல தான் இந்த வீடு கட்டப்பட்டது. ஆனால் இந்த வீடு கட்டி முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேருமே ஒன்றா இல்லை, 2 பேரும் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு மனம் வருத்தம் வந்து 2 பேருமே பிரிஞ்சுட்டாங்க.
இப்போ இந்த வீட்டில் Dhanush மட்டும்தான் வாழ்ந்துக்கிட்டு வராரு. இப்போ நம்ம பார்த்த இந்த வீடு தாங்க Dhanush அவர்களுடைய வீடு. இந்த வீட்டிலேருந்து கரெக்டாக 5 வீடு தள்ளி Nayanthara அவங்க வாங்கின வீடு இருக்குது. அந்த வீட்டையும் நம்ம போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் வந்த பிரச்சனைக்கான காரணத்தை பார்த்துருவோம். அதாவது Vignesh சிவன் அவர்கள் விஜய் சேதுபதியை வச்சு நானும் ரவுடி தான் அப்படின்ற படத்தை தயாரிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாருங்க. இந்த படத்துக்கான கதாநாயகி தேர்வு நடந்திருக்குது. அந்த டைமில் கதாநாயகியாக நயன்தாராவை போடலாம் அப்படின்னு சொல்லி Dhanush சொல்லவே Nayanthara வை போய் சந்திக்கிறதுக்கு இவர் Dhanush அவங்க Nayanthara கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி Vignesh சிவன் அவர்களை ஒரு இயக்குனராக Nayanthara கிட்ட போயிட்டு கதையை சொல்லிட்டு வரும்படி அனுப்பிச்சிருக்காரு. முதல் சந்திப்பிலேயே, அதாவது Nayanthara கிட்ட Vignesh சிவன் போய் கதை சொன்ன விதத்திலேயே நயன்தாராவுக்கு Vignesh சிவன் மேலே ஒரு ஈர்ப்பு வந்திருக்குது. அதை வெளிப்படுத்திக்காத Nayanthara அவர்கள் இந்த படத்தில் நடிக்க சம்மதிச்சிருக்காங்க. தொடர்ந்து இந்த படத்தில் வந்து நடிச்சும் கொடுத்தாங்க. முதல் சந்திப்பிலேயே Vignesh சிவன் மேலே ஈர்ப்பு வந்த நயன்தாராவுக்கு தொடர்ந்து அவரோட படத்தில் நடிக்கிறப்ப Vignesh சிவன்கிட்ட ரொம்பவே நெருக்கமாக பேசியிருக்காங்க. இருந்தாலும் தன்னோட காதலை வெளிப்படுத்தாமல் பேசிட்டு வந்தாலும் Vignesh சிவனுக்கும் Nayanthara மேலே ஒரு ஈர்ப்பு வந்திருக்குதுங்க. ரெண்டு பேருமே காதலை வெளிப்படுத்திக்காம தொடர்ந்து இந்த படத்தை முடிச்சிருக்கிறாங்க. இந்த படமானது வெளிவந்த பிறகு மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிச்சுங்க. அதாவது தொடர்ந்து ஃப்ளாப் படம் கொடுத்துட்டு வந்த விஜய் சேதுபதி அவர்களுக்கும் இந்த படம் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் Nayanthara அவர்களுக்கு தன்னோட கதாபாத்திரத்தை முன்னிறுத்தி படம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா நயன்தாராவை முன்னிறுத்தியே இந்த படத்தோட கதை வந்து நகரும். அதனால ஹீரோயினோட முக்கியத்துவம் அப்படின்றது இந்த படத்தில் ரொம்பவே முக்கியமாக இருந்துச்சுங்க. அதற்கு தகுந்தாற் போல் நயன்தாராவும் இந்த படத்தில் நடித்து கொடுத்து அவங்களுக்கும் தனி பெயரையும் வாங்கினாங்க. இதை தொடர்ந்து இவங்களோட மார்க்கெட் வேல்யூவும் அதிகமானுச்சு. இதை தொடர்ந்து அவங்க தன்னோட கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் உள்ள படங்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து நடிக்க ஆரம்பிச்சாங்க. இது வரைக்குமே நயன்தாராவும் சரி Vignesh சிவனும் சரி தங்களுக்கு நடுவில் உள்ள காதலை வெளிப்படுத்திக்கிட்டது கிடையாது. எப்படி யார் இதை முதல்ல சொன்னாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம நயன்தாராவோட வீட்டை பார்த்துடலாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடு தாங்க நயன்தாராவோடைய வீடு. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் மேலே இருக்கக்கூடிய 2 ஃப்ளோரை வந்து Nayanthara Vignesh சிவன் அவருடைய பேரில் வாங்கியிருக்காங்க. அதாவது முன்னாள் முதல்வர் Jayalalitha வீட்டுக்கு பின்புறமாக இந்த வீடு இருக்குது. அதாவது 2 வீட்டுக்கு நடுவில் ஒரு காம்பவுண்டு தாங்க. 2 காம்பவுண்டுக்கு நடுவில் இந்த வீடு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு பக்கத்து பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் Dhanush அவர்களுடைய அஃபிஷியலாக அவர் பயன்படுத்தக்கூடிய அலுவலகம் வந்து இந்த வீட்டுக்கு பக்கத்து பில்டிங் தாங்க. தனுஷோடைய வீடு பார்த்திங்கன்னா அடுத்த தெருவில் அமைஞ்சிருந்தாலும் நயன்தாராவோட வீட்டுக்கும் தனுஷோட வீட்டுக்கும் நடுவில் பார்த்திங்கன்னா 4 வீடு தாங்க இருக்குது. இந்த 4 வீடு தாண்டிட்டோம்னா நம்ம நயன்தாராவோட வீட்டுக்கு வந்துடலாம். அவ்வளோ அருகாமையில் Dhanush வீட்டு பக்கத்திலே இவங்க வீடு வாங்கியிருக்காங்க. தனுஷோடைய வேலையில்லா பட்டதாரி அப்படின்ற படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் VigneshShivan நடிச்சிருந்தார். இந்த பழக்கத்தை வச்சு தான் Vignesh சிவனோட படத்தை தயாரிக்கவும் Dhanush ஒத்துட்டு இருந்தார். நானும் ரவுடி தான் அப்படின்ற படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிருந்தாலும் இந்த படத்துக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது Vignesh சிவன் நயன்தாராவோட காதல் கதை தாங்க. 7 வருஷமாக ரெண்டு பேரும் காதலிச்சு அதன் பிறகு 2022 திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இதற்கு பிறகு தாங்க இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் பிரச்சனை உண்டாயிருக்குது. அதாவது Dhanush மேலே Vignesh சிவனுக்கு மிகுந்த மரியாதை இருந்திருக்குது. Dhanush ஐ நேராக பார்த்தா சார்னு கூப்பிட்றதும் அவர் முன்னாடி நின்று பேசுறதும் Vignesh சிவனோட வழக்கமாக இருந்திருக்குது. ஆனால் திருமணத்துக்கு பிறகு நயன்தாராவுக்கு இது கொஞ்சமுமே பிடிக்கல. இந்த மாதிரி செயல்கள் நயன்தாராவுக்கு கொஞ்சமுமே பிடிக்காதனால Vignesh சிவன்ட்ட நேரடியாகவே சக கலைஞர் தான், அவர் முன்னாடி நீ உட்கார்ந்து பேசலாம், அவர் பேரை சொல்லி கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி Vignesh சிவன்ட்ட சொல்லியிருக்காங்க. Dhanush க்கு முன்னாடியே இது போன்ற விஷயம் நடந்ததுனால இது Dhanush க்கு ரொம்பவே சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுலேருந்து தாங்க நயன்தாராவுக்கும் Dhanush க்கும் நடுவில் ஈகோ கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி சமயத்தில் தான் Nayanthara அவர்கள் பார்த்தீங்கன்னா Dhanush ஓட வீட்டுக்கு பக்கத்திலேயே வந்து Vignesh சிவன் பேரால் ஒரு பெரிய வீட்டை விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க. இதனால தான் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் பிரச்சனை வந்ததாகவும் சொல்கிறாங்க. இதன் பிறகு தான் நயன்தாராவுடைய காதல் கதையையும் அவங்களுடைய திருமண நிகழ்வையும் Netflix அப்படின்ற நிறுவனம் ஒரு ஆவணப்படமாக தயாரிச்சிச்சுங்க. இந்த ஆவணப்படத்தில் நானும் ரவுடி தான் அப்படின்ற Vignesh சிவனோட இயக்கத்தில் Nayanthara நடித்த படத்தில் வெளிவந்த தங்கமே உன்னத்தான் அப்படின்ற அந்த பாடல் வரிகளை இணைப்பதற்காக அந்த படத்தோட தயாரிப்பாளரான Dhanush கிட்ட அந்த பாடலை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி நயன்தாராவும் Vignesh சிவனும் கேட்டிருக்காங்க. இதுக்கு Dhanush ஓட தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா மறுப்பு தெரிவிச்சிருக்குதுங்க. மறுப்பு தெரிவித்தாலும் இந்த பாடலை இந்த ஆவணப்படத்தில் கண்டிப்பாக பயன்படுத்தியே ஆகணும் அப்படின்னு நயன்தாராவும் Vignesh சிவனும் முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இருக்குதுங்க. அதாவது நானும் ரவுடி தான் அப்படின்ற படத்தை எடுத்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாராவும் சரி Vignesh சிவனும் சரி தங்களோட காதலை வெளிப்படுத்திக்கிட்டது கிடையாது. படத்தில் 3 பாட்டு Vignesh சிவன் எழுதியிருக்காரு. அதில் தங்கமே உன்னத்தான் அப்படின்ற இந்த பாடல் நயன்தாராவை நினச்சி Vignesh சிவனால் எழுதப்பட்ட பாடல். இந்த பாடல்ன்றது இவங்களோட வாழ்க்கையில் இவங்களோட காதல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடமா இருந்திருக்குது. இதனால இந்த பாடலை இந்த ஆவணப்படத்தில் கண்டிப்பாக பயன்படுத்தியே ஆகணும் அப்படின்னு நயன்தாராவும் Vignesh சிவனும் முடிவு செஞ்சு இந்த ஆவணப்படத்தோட ட்ரெய்லரை 2 நாளைக்கு முன்னாடி வெளியிட்டாங்க. இந்த ட்ரெய்லரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடல் Dhanush ஓட அனுமதி இல்லாமையே பயன்படுத்தி இருந்தாங்க. இதனால Dhanush வந்து பார்த்திங்கன்னா அவங்க தரப்புலேருந்து காப்பிரைட் இருக்கிறதுனால இந்த பாடலோட உரிமையை பயன்படுத்தியதற்காக இவங்கள்ட்ட 10 கோடி ரூபா இழப்பீடு கேட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கிறாங்க. இதன் பிறகு Nayanthara Dhanush மேலே ரொம்பவே காட்டமான ஒரு 3 பக்க அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க.
இதனால் பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாளாக சமூக வலைத்தளத்தில் வந்து Dhanush Nayanthara பிரச்சனை அப்படின்றது மிகப்பெரிய பூகம்பமாக தமிழ் திரை உலகினர் நடுவில் வந்து பேசப்பட்டு வருது. இருப்பினும் இன்னைக்கு நயன்தாராவோட 40வது வயது, அதாவது பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. இந்த பிறந்த நாளை முன்னிட்டு Netflix நிறுவனம் அவங்களுடைய ஆவண படத்தை வெளியிட்டிருக்குதுங்க. இந்த படத்தில் Dhanush ஓட அனுமதி இல்லாமலேயே அந்த பாடலை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பாடல் காட்சிகளோட இந்த படம் வந்து இந்த ஆவணப்படம் வந்து இன்னைக்கு வெளிவந்திருக்குது. இந்த படம் வெளிவந்த பிறகு இதுவரைக்கும் Dhanush அதற்கான எதிர் அறிக்கை எதையுமே இதுவரைக்கும் வெளிப்படையாக அறிவிக்கலை. இருந்தாலும் கோர்ட்டில் தன்னோட கேஸை ஃபைல் பண்ணியிருக்காரு. இதனால சமூக வலைதளங்களில் பலரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Nayanthara அவர்கள் தன்னோட ஆவண படத்துக்கான விளம்பரத்தை இலவசமாக தேடுறதுக்காக தான் Dhanush அவங்க மேலே கடுமையான 3 பக்க அறிக்கையை வந்து 2 நாளைக்கு முன்னாடி தெரிவிச்சிருக்காங்க. இதனால நயன்தாராவோட ஆவணப்படத்துக்கு மிகப்பெரிய அளவில் விளம்பரம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு சிறிய மனப்பான்மையோடு தான் Dhanush அவர்களை வந்து இந்த மாதிரி ஒரு இழிவான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு திரை உலகத்தில் பலரும் குறிப்பிட்றாங்க. இந்த அறிக்கைக்கு எந்த விதமான பதில் அறிக்கையும் வெளியிடாத Dhanush அவர்கள் இது சம்பந்தமான சட்டப்பூர்வ நடவடிக்கையை தொடர்ந்து எடுப்பார் அப்படின்னு திரை உலகத்தில் பலரும் குறிப்பிட்றாங்க.